ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணால் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயமும், அதாவது செல்வங்கள், சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை பண்ணுவீங்க தானே? அது என்னென்னு பார்த்துக்கிறதுக்கு முன்னாடி இதை பார்ப்போம்.
யாராவ எங்க போற? ஏய், ஏண்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
இதில் வைகை புயல் வடிவேலு ஃபோக்கஸாக அந்த ஆற்றை கடந்து போயிட்டுருக்காரு. திடீர்னு கரையிலிருந்து ஒருத்தர் கூப்பிட்டு அவரை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறாரு, அதாவது கவனத்தை திசை திருப்புறாரு. கவனம் அவர் மேலே போனதுனால ஆற்றை கடக்கிறத விட்டுட்டு அந்த ஆற்றுலேயே விழுந்துடுறாரு. இதே மாதிரி தான் நம்மளோட முக்கியமான வேலைகளை பார்த்துட்டு இருக்கும்போது கரையிலேருந்து கூப்பிட்டாரு இல்லையா, அந்த மாதிரி 1000 டிஸ்ட்ராக்ஷன் வரும். யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, ஃப்ரெண்ட்ஸு கால் பண்ணுறது, அதெல்லாம் வந்தாலும் கூட அதையெல்லாம் ஒதுக்கிட்டு நம்ம மெயின் ஒர்க்கில் நம்ம ஃபோக்கஸ் வச்சு செஞ்சோம் அப்படின்னா நம்மளோட வேலைகளோட தரம் வந்து 100 மடங்கு உயரும். அதனோட பலனாக வந்து செல்வம் அப்படின்றது தானாகவே கிடைக்கும். இந்த டிஸ்ட்ராக்ஷனை பற்றி இந்த வெள்ளதாடிக்காரர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துட்டு வருவோம்.
There are only two kinds of people. One is successful, other got distracted.
கடைசியாக என்ன சொல்கிறேன்னா, ஃபோக்கஸ் உங்கள் வாழ்க்கையை மாற்றும்.